புதுச்சேரியில் இப்படியொரு படகு சவாரியா? பலருக்கும் தெரியாத சூப்பர் சுற்றுலா தலம். வங்காள விரிகுடாவை ஒட்டி அமைந்துள்ள கடற்கரை தேசமான Puducherry தமிழ்நாட்டுக்கு அருகில் ஒரு குட்டி கோவா போல பல சிறப்புமிக்க சுற்றுலா தலங்களைக் கொண்டு நம்மை வசீகரிக்கிறது. பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேயர்கள் அதிகம் உள்ள Puducherry திரும்பிய திசையெல்லாம் ஓங்கி வீசும் கடல் அலைகள் என பல கடற்கரைகளைக் கொண்ட ஒரு அழகிய கடற்கரை தேசமாக திகழ்கிறது. புதுச்சேரியில் பலருக்கும் தெரியாத ஒரு சூப்பர் இடம்தான் இந்த சீகல் படகு சவாரி தலம். புதுவை சுற்றுலா துறையுடன் இணைந்து சீகல் எனும் நிறுவனம் நடத்தி வரும் இந்த படகு சவாரி வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர அனைத்து நாட்களிலும் செயல்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் நம் மனதிற்கு பிடித்தவர்களுடன் சுற்றியிருக்கும் இயற்கை காட்சிகளை ரசித்தபடியே படகில் பயணம் செய்வது மனதிற்கு அலாதி இன்பம் தரும். ராக் பீச்சில் தொடங்கி பழைய துறைமுகம், light house, Veerampattinam beach, Pondy Marina, Paradise beach, Eden beach என இரண்டரை மணி நேரத்தில் படகில் இருந்தபடியே புதுச்சேரியின் எட்டு கடற்கரைகளை இந்த சவாரியின் மூலம் கண்டு மகிழலாம். படகில் இருந்தபடி சன்ரைஸ் பார்க்க விரும்புபவர்கள் காலை ஐந்தரை மணிக்கு தொடங்கும் முதல் படகு சவாரியில் செல்லலாம். அதன்பின் காலை ஒன்பது மணி, பன்னிரண்டு மணி, மதியம் மூன்று மணி என ஒரு நாளைக்கு மொத்தம் நான்கு நேரத்தில் பயணம் செல்லலாம். பெரியவர்களுக்கு அறுநூற்று ஐம்பது ரூபாய், குழந்தைகளுக்கு முன்னூற்று இருபத்தைந்து ரூபாய் மற்றும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு அரை டிக்கெட் என கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆன்லைனில் மட்டுமே இதற்கு புக்கிங் செய்ய முடியும்.